வீடியோ எடுக்கிறேன், எடுக்கட்டும்.
இல்லை, அவங்க ஃபோன்ல தான் பண்ணி பேச வச்சாங்க.
நான் தான் அவங்ககிட்ட எதுவுமே பேசவே இல்லை.
ஆமாம், நீங்கள் வந்து மிரட்டிட்டு தானே இருக்கீங்க. இப்போ காலையிலேருந்து காசு கூடி எங்கேயா போய் வாங்கிட்டு வானா எங்கே போய் வாங்கிட்டு வர முடியும்?
என்னம்மா மிரட்டினாங்க? காலையிலேருந்து யாரும்மா மிரட்டினாங்க? யார் நீங்கள் வாங்கல? நாங்கள் எங்கேயோ போய் வாங்கிட்டோம்.
ஆ
ஆ சரி.
நீங்கள் தானே வாங்குனீங்க.
ஆ நான் தான் வாங்கினேங்க.
அதான் நீங்கள் லோன் வாங்கும்போது போலீஸ் ஸ்டேஷனில்
இப்போ இவ்வளோ நாள் கரெக்டாக தான் கட்டினேன்ல, இந்த மாதம் தான் கட்ட முடியல என்னால்.
நீங்கள் எடுக்குமா, வீடியோ எடுக்குமா? ஏம்மா 2800 ரூபா காசு கட்ட முடியல. ஏன் ஊர் ஆளுங்களே கட்டிட்டாங்க, நீங்கள் ஏன் கட்டல?
என் கையில் காசு இல்லைங்க. அதுக்கு நீங்கள் காலையிலேருந்து இப்படி வந்து மிரட்டிட்டு உட்காந்துருந்தா நான் எங்கே போய் கேட்பேன்?
என்ன மிரட்டினாங்கம்மா? என்னம்மா மிரட்டினாங்க?
அம்மா, நீங்க தான்மா கை நீட்டி
எங்கே போய் கேட்பேன்?
எங்க எங்க
மிரட்டுறீங்க.
எங்கேயோ போய் கேளுன்ற அவர் செல்லை விற்று சரி காசு கொடுன்றாரு.
என்ன என்னைய தானே கேட்குறான்.
லோன் வாங்குனீங்க, நாங்கள் என்ன பண்ணுறோம்? அதை எடுத்து
என்னைய அவன் கேட்குறான்ல, எனக்கு மேலே உள்ளவன்.
நீங்களும் ஆளை வச்சு தானே மிரட்டுறீங்க.
கொடுத்த காசை வாங்க முடியாட்டி நீ எதுக்குடா லோனை கொடுக்கலான்னு கேட்குறான்.
அதை கொடுங்க, அப்படியே ஒரு வீடியோ எடுத்துடலாம். கையில் எடுத்துக்கலாம் சார், அப்படியே ஒரு வீடியோ போட்டுருங்க. நம்ம அம்மா நீங்களும் அப்படியே இருங்கம்மா.
என்ன எதுக்கு வீடியோ எடுக்கிறீங்க நீங்கள்?
எங்களை எதுக்கு எடுக்கிறீங்க?
நீங்கள் எடுக்கிறீங்கல்ல,
ஆ ம்
என்ன எங்களை எதுக்கு எடுக்கிறீங்க?
அதே மாதிரி தான் நாங்கள் நின்று நீங்களும்
சரிங்களா? அவர் எங்களை வந்து என்ன தோலை உரியாரோ நாங்களும் பார்த்துறோம். சரிங்களா? அவர் இங்க வந்து நீலகிரில எங்க கூட கையை வச்சு அவர் இங்கிருந்து போயிடுவாரு அவரு.
வந்து பெரிய இது மாதிரி பேசுறாரு. நேரில் வந்து பேசிட்டு போயிடுவார் அவரு.
சொல்லுங்க.
பேக்ரவுண்ட்ல பொம்பளைங்கிட்ட பேசுறது ஆம்பளை பேசுறதா? ஏன்னா எங்களை நாங்கள் சொந்தங்க தானே, எங்கள் வீட்டில் இது தானே
அப்படியே வந்து நாங்க உங்ககிட்ட என்ன வாங்கம்மா போங்கம்மா தவிர வேற என்னதான் பேசிக்கிட்டு இருக்கிறோம் நாங்க உங்களை? ஒரு மனசாட்சி இருக்கணும் உங்களுக்கு. நம்ம லோனை வாங்கியிருக்கோம் கட்டணும்னு சொல்லிட்டு.
அவங்க வீடியோ எடுத்துட்டு
நீங்கள் வீடியோ எடுக்கிறேன்னா எடுங்க, அதை பற்றி எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? ஆ காலையிலே காசு இல்லைன்னு நான் சொல்லிட்டேன், சரிங்களா? காசு இல்லைன்னு சொன்னால் எங்கேயோ போய் வாங்கிட்டு, எங்கே போய் வாங்கிட்டு வருவாங்க?
நான் ஒண்ணு சொல்றேனுங்க, நீங்க இருங்க. நீங்க எங்களுக்கு சம்பள காசு தரீங்களா? நீங்க எங்களுக்கு சம்பள காசு தரீங்களா? கம்பெனிக்காரங்க விட்டுருவாங்களா எங்களை? நீங்க காசு கட்டலனா லோன் வாங்கல என்ன சொல்லி கொடுத்து உங்களுக்கு?
வேலை இல்லைன்னு நான் சொல்கிறேன்.
வேலை இல்லைன்னா நாங்கள் தானே வேலை செஞ்சு கொடுக்கணும்.
ஆ ஆ நீங்கள் எங்கள் கூட வந்து கலெக்ஷன் பண்ணுங்க, எங்கள் கூட வாங்க, ஒரு நாளைக்கு 1000 ரூபா தரேன், 10,000 ரூபா தரேன்னு கூப்பிடுறீங்க.
இது எப்படி தெரியுமா இருக்குது? நீங்க வீடியோ எடுத்து கொடுங்க, என்ன நீங்க வீடியோ எடுத்து போடுங்கம்மா, என்ன வேணா பண்ணுங்க, அவர் இங்க வரட்டும், சரிங்களா? என்ன வேணா பண்ணட்டும், என்ன வேணா பண்ணிட்டு போட்டோம் அவரு. நீங்க என்ன வந்து அரசியல் வச்சு மிரட்டுறீங்களா? சொல்லுங்க, மிரட்டிட்டு போங்க, அதுல என்ன இருக்கு எங்களுக்கு?
இந்த மாதிரி தான் வாங்கணும் அப்படின்னா நீங்க லோன் வாங்காம இருந்திருக்கலாம் இல்லைங்கம்மா.
ஏன் அவங்கள்ட்ட கேட்டு வந்து வாங்கிருக்கலாம்?
லோன் இவ்வளோ நாள் நான் கரெக்டாக கட்டினேன் இல்லை, இந்த மாதம் மட்டும்தான் முடியல, வேலை இல்லை.
இல்லை, ஏன் அவர்கிட்ட இல்லை இல்லை ஏன் அவர்கிட்ட கேட்டு
இருந்திருக்கலாம் இல்லைங்கம்மா.
ஆ
வந்து லோன் வாங்கியிருக்கலாமா அவர்கிட்ட?
ஏமா இப்ப அவர் பேசுறாருல, அவர்கிட்ட கேட்டு இந்த 3000 வாங்கி கொடுக்க வேண்டியது நீங்க, அதை சொல்லுங்க நீங்க.
ம் எடுங்க, வீடு எல்லாமே எடுங்க. ம்
இருங்க, அப்படியே இருங்க
இவங்க தான் சார் லோன் காசு கேட்க வரும்போது இந்த மாதிரி மக்கள் ஜனங்க யாரையோ வச்சு காலையிலேருந்து நாங்கள் வரவே இல்லை, இப்போ தான் வந்தோம்.
சார், இவங்க காலையிலேருந்து வந்து என்னை மிரட்டிட்டு இருக்காங்க. நான் தனியாக இருக்கேன், வீட்டில் யாருமே இல்லை, வீட்டில் வந்து மிரட்டிட்டு இருக்காங்க,
சரிங்களா? பக்கத்தில் பாட்டி இருக்காங்க, பாட்டிகிட்ட கூட எதுவுமே கேட்கல. ஊர் மக்கள் எல்லாம் காசு கொடுத்துட்டாங்க.
சார். இந்த நோட்டீஸ்ல இருக்கிற யாரோ ஒருத்தர் கால் பண்ணிட்டு எங்களை மிரட்டுறாரு சார்.
இந்த நோட்டீஸில் உள்ளவங்க யாரோ கூப்பிட்டு வந்து எங்களை வந்து மிரட்டுறாங்க. டிமாண்ட் பண்ணிடுவேன், அதை பண்ணிடுவேன், இதை பண்ணிடுவேன் மிரட்டுறாங்க. எங்களுக்கு இது வேணும் சார். நாங்கள் வந்து எங்கள் குடும்ப கஷ்டத்துக்காக தான் நாங்கள் வேலைக்கு வரோம். இவங்க வந்து காசை வாங்கிட்டு ஏமாற்றிட்டு உட்காந்துருக்காங்க. யார் யாரோ இது வாங்க போகலாம், ஸ்டேஷன் போகலாம்.
அவ்வளவுதான் முடிஞ்சு.
சரிங்களா? நீங்கள் வந்து மிரட்டுறீங்க, ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டா என்ன பண்ணுவீங்க?
நாங்கள் மிரட்டவே இல்லையே. நாங்கள் மிரட்டணுமா?
ஆ நீங்கள் அவர் ஆ ஆ இல்லை, நீங்கள் மிரட்டவே இல்லை.
ஏமா உங்க ஊர் ஆளுங்களே போய் கேளுங்க, யாரம்மா போய் மிரட்டணும்? ஏமா உங்க ஊர் உங்களை பத்தி எல்லாமே சொல்லிட்டாங்க, நீங்க இப்படிதான் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டாங்க. உங்க ஊர் ஆளுங்களே சொல்லிட்டாங்க, நீங்க இப்படிதான் பண்ணுவீங்கன்ட்டு.
நீங்க இல்ல, நீங்க தான் ஏதோ பண்ணிருவீங்க, நீங்களே வீடியோல மிரட்டுறீங்க. விடுங்க, வாங்க வாங்க, ஸ்டேஷன்ல இருந்து வரட்டும் விடுங்க சார்.
நாங்க வந்து உங்களை மிரட்ட கூட இல்லை, சரிங்களா? நீங்களே தான் காசு கட்ட
கேப்பாரு.